இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. புரட்டாசி சனிக்கிழமை தொடர்புடைய ஒரு உயர் பக்தி கதை. சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று, திருமலை திருப்பதி.
வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு வாங்க. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, புரட்டாசி மாசம் வருது இல்லையா, அதுல சனிக்கிழமைகள்ல செய்யற அன்னதானம். அதுவும் அகத்தியர் பெருமான் அதோட மகிமைய பத்தி சொன்னதை வச்சு அலச போறோம்.
ஆமா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருமலை திருப்பதியில அகத்தியர் சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, புரட்டாசி சனிக்கிழமையில முடியாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அந்த நாராயணனே நேர்ல வந்து அதை வாங்கிக்குவான்னு. ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்?
அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு. அகத்தியர் அதை ரொம்ப அழகா விளக்கியிருக்காரு. முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவன் வந்து கருணையே வடிவானவன், குடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்கான்.
ஆனா நாம தான்
ஆமா, நாம தான் அந்த எப்படி வாங்கிக்கிறதுன்னு தெரியாம இருக்கோம். இல்லனா கிடைச்சத தப்பா பயன்படுத்துறோம். முக்கியமா இந்த கலியுகத்துல.
பக்தி பண்றோன்னு சும்மா சடங்கு மாதிரி பண்ணிட்டு.
அதேதான், உண்மையான அன்பு இல்லாம சும்மா எதையோ பண்ணிட்டு பலன் கிடைக்கலன்னு கடவுளையே குறை சொல்றோம் பாருங்க, அதுதான் பிரச்சனைங்கிறார் அகத்தியர்.
ம் அப்ப உண்மையான பக்தி இல்லைன்னா அந்த அருள் கிடைக்காதா?
முழுசா கிடைக்காதுங்கிற மாதிரி தான் சொல்றாரு. வெறும் வெளி வேஷம் சடங்கு மட்டும் போதாது, உள்ளுக்குள்ள அன்பு வேணும். அந்த நல்ல குணம், அதாவது நல்குணம்னு சொல்றாரே, அது இருந்தாதான் வாங்கிக்க முடியும்.
சரி, இந்த நேரத்துல தான் மகாவிஷ்ணு, நம்ம நாராயணன், அவருக்கு ஒரு பெரிய கவலை வருது.
ஆமா, அவர் அகத்தியர்கிட்ட சொல்றாரு, நான் வரம் கொடுத்த எத்தனையோ பேரு வரம் கிடைச்சதும் என்ன மறந்துடுறாங்க. அந்த வரத்தை வச்சு தப்பு தப்பா நடந்து இன்னும் பாவ சேர்க்கறாங்களே, மனசு கஷ்டமா இருக்கே அப்படின்னு.
ஓஹோ, ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார் போல.
ஆமா, அப்போ அகத்தியர் சொல்றாரு, இங்கிருந்து வருத்தப்பட்டா என்ன பிரயோஜனம், வாங்க நாமளே நேர்ல போவோம், நீங்க வரம் கொடுத்த ஆளுங்களே சந்திச்சு பாப்போம், அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு ஒரு யோசனை சொல்றாரு.
நல்ல யோசனை தான்.
அதான் உடனே ரெண்டு பேரும் ஒரு புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு யாருக்கும் தெரியாம ரொம்ப ஏழ்மையானவங்க மாதிரி கந்தல் துணியோட யாசகம் கேக்குறவங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிறாங்க.
சரி, கிளம்பிட்டாங்க. முதல்ல எங்க போனாங்க?
முதல்ல பெருமாள் கிட்டே நிறைய வரம் வாங்கி பெரிய பணக்காரனா பெரிய ஆளா ஆன ஒருத்தனோட வீட்டுக்கு போறாங்க. பெரிய மாளிகை அது.
ம்.
வாசல்ல நின்னு ரொம்ப பசியோட இருக்கிற மாதிரி, ஐயாமா ரொம்ப பசிக்குதுங்க, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா குடுங்கன்னு கேக்குறாங்க.
என்ன பதில் வந்துச்சு?
உள்ள இருந்து ஒரே ஏளனம்தான். என்னய்யா குறைச்சல் உங்களுக்கு, நல்லா தானே இருக்கீங்க, எங்கள மாதிரி உழைச்சு சாப்பிட வேண்டிதானே, சோம்பேறி மாதிரி பிச்சை எடுக்க வந்துட்டீங்க.
அட கொடுமையே.
அதோட நிக்கல, சரி ஏதாவது வேலை செய்யணுமா சொல்றோம் செய்யுங்கன்னு அலட்சியமா சொல்றாங்க. இவங்களும் சரி வேலைய செஞ்சிருக்காங்க.
வேலை செஞ்சதுக்கு அப்புறமாவது சாப்பாடு.
அதான் இல்ல, வேலை முடிஞ்சு ரொம்ப களைப்பா அகத்தியர் போய் அந்த வீட்டம்மா கிட்ட, அம்மா குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு.
அதுக்காவது மனசு இறங்கலையா?
இல்லவே இல்ல. தண்ணியா? அதெல்லாம் கிடையாது, வேலை முடிஞ்சுதா, போங்க போங்க, வெளியில எங்கேயாவது போய் குடிங்கன்னு முகத்திலே அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க.
ஐயையோ,
அப்போ அகத்தியருக்கு பொறுக்கல. அம்மா, வீட்டுக்கு வர்றவங்கள இப்படி நடத்தக்கூடாது, வீட்டுக்கு லக்ஷ்மி வராம தரித்திரம்தான் பிடிக்கும் அப்படின்னு கொஞ்சம் இதமா சொல்லியிருக்காரு.
அவ்வளோதானே?
ஆமா, அந்த அம்மாவுக்கு கோபம் தலைக்கேறி, நீ யாருடா பிச்சைக்காரன், எனக்கு புத்தி சொல்ற, உனக்கு எவ்ளோ திமிர் நான் அடிக்கவே வந்துட்டாங்களாம்.
நம்பவே முடியல. இத பார்த்து நாராயணன் என்ன செஞ்சாரு?
அவருக்கு ரொம்ப வேதனை. அகத்தியரை பார்த்து, இது ஏன் தப்புதான், தகுதி இல்லாதவங்களுக்கு வரம் கொடுத்துட்டேன், மனுஷங்க இப்படி மாறிடுவாங்களான்னு ரொம்ப கலங்கிட்டாரு.
செல்வம் வந்தா குணம் மாறிடன்றதுக்கு இது ஒரு உதாரணம் போல.
கரெக்ட். அகத்தியர் அதான் சொல்றாரு. பணம் பதவி வந்ததும் அகங்காரம் ஆணவம் எல்லாம் கூடவே வந்துடுது. கொடுத்தவனையே மதிக்காத அளவுக்கு மனம் மாறிடுது, மனுஷத்தன்மை போயிடுது பாருங்க.
சரி, முதல் அனுபவமே இப்படி. அடுத்தது?
அடுத்து இன்னொரு பக்தன் வீட்டுக்கு போறாங்க. அவன் எப்ப பார்த்தாலும் நாராயணா கோகிந்தான் சொல்லிட்டே இருப்பான். பெருமாளுக்கே அவன் மேல ஒரு பிரியமும் உண்டு, இவனாவது நல்லா நடத்துவான்னு ஒரு நம்பிக்கை.
ஆமா, நாமம் சொல்றவன் நிச்சயம் நல்லவனா இருப்பான்ல.
அங்கதான் ட்விஸ்ட். அவங்க போய் கேட்கவும் அவன் பார்த்துட்டு, ஓ வந்தீங்களா, சரி சரி, ஆனா முதல்ல எங்க ஆளுங்களுக்கு சாப்பாடு போடணும், அவங்க சாப்பிட்ட அப்புறம் தான் உங்களுக்கு, வெளியில நில்லுங்கன்னு சொல்லிட்டான்.
என்னது, மனுஷங்க தான் முக்கியம், கடவுள் இல்லையா?
அதான் நாராயணனுக்கும் தோணுச்சு, மனுஷன்தான் பெருசுனா எனக்கு இங்க என்ன வேலைன்னு நினைச்சு அவர் தன் உருவத்தோட அங்கிருந்து மறைஞ்சிட்டார். அகத்தியர் மட்டும் நின்னார்.
ஓஹோ, அப்புறம்?
அந்த பெரிய மனுஷங்க சாப்பிட்டு போனப்புறம் அகத்தியர் போய் பந்தியில உட்கார போயிருக்காரு.
அப்போ
அப்போ அங்க இருந்தவங்க, யார் ராணி, எப்படிங்க வந்து உட்காரலாம், எழுந்துரு அன்னு விரட்டி இருக்காங்க. இவர் நான் பெருமாள் பக்தன், பசிக்குதுன்னு சொல்லியும் கேக்கல. கடைசியில பிச்சைக்காரனுக்கு எவ்வளவு திமிரு அன்னு சொல்லி செருப்பால அடிச்சு விரட்டிட்டாங்க.
என்ன பண்ணாங்க? செருப்பாலையா? ஐயோ பாவம்.
நினைச்சு பாருங்க, இதுதான் வெளிவேஷ பக்தின்னு அகத்தியர் சொல்றாரு. வாயில நாமம் இருக்கு, ஆனா மனசுல கர்வம், ஜாதி வேறுபாடு, மரியாதை இல்லாம இருக்கு.
நன்றி கெட்ட மனுஷன் கூட சொன்னதா சொன்னீங்க இல்லையா?
ஆமா, கொஞ்சம் வசதி வந்ததும் கடவுளையே மறந்துடுறாங்க. ஏன் பக்தர்களுக்குள்ளே போட்டி பொறாம, ஒருத்தர ஒருத்தர் கொலை சொல்றது இதெல்லாம் இருக்குன்னு வருத்தப்படுறாரு.
ரெண்டு இடமும் மோசமான அனுபவம். நாராயணன் ரொம்ப நொந்து போயிருப்பாரு.
ரொம்பவே. அப்பதான் அவர் சொல்றார், சரி அகத்தியரே, இன்னும் ஒரே ஒருத்தன் இருக்கான். அவன் ரொம்ப ஏழை, ஊனமுற்றவன், எல்லாரும் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனா மனசு சுத்தமானது, எப்பவும் என்னையே நினைப்பான். இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து யாராவது வருவாங்களான்னு எனக்காக சமைச்சு வச்சு காத்துட்டு இருப்பான். அவன்கிட்ட போவோம்.
ஆஹா, கண்டிப்பா இவன் நல்லவனா இருப்பான்.
அவங்க போறாங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு சின்ன குடிசை. இவங்கள பார்த்ததும் அந்த ஊனமுற்ற பக்தனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். தள்ளாடிட்டே ஓடி வந்து, ஐயோ வாங்கயா, என் வீட்டுக்கா நீங்க, யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சேன், நீங்க வந்தது என் பாக்கியம்னு கண்ணுல தண்ணியோட வரவேற்கிறான்.
அடடா, மனசுக்கு இதமா இருக்கு கேட்கவே.
உள்ள கூட்டிட்டு போய் தங்கிட்டு இருந்த கஞ்சியோ கூழோ அத அவ்ளோ அன்பா பரிமாறுறான். ஐயா, நான் பெருமாள் பக்தன், எங்க பாட்டி சொல்லியிருக்கா புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளே வருவாருன்னு, அதான் சமைச்சு காத்துட்டு இருந்தேன், யாருமே வரல, நீங்க வந்திருக்கீங்க, பெருமாளே உங்களை அனுப்பியிருக்காருன்னு அவ்ளோ நெகிழ்ச்சியா சொல்றான்.
அன்புன்னா இதுதான் போல.
அதோட நிக்கல, நீங்க இங்கேயே தங்கிடுங்க ஐயா, எனக்குன்னு யாரும் இல்ல, நீங்க தான் இனிமே சொந்தம்னு ஊர்ல சொல்வேன்னு ஒரு குழந்தை மாதிரி சந்தோஷப்படுறான். ஊர்க்காரங்க அவனை கிண்டல் பண்ணாலும் அவனுக்கு கவலை இல்ல.
பாத்தீங்களா, பணம் இருந்தவன் விரட்டுனான், பக்தி வேஷம் போட்டவன் அடிச்சான். ஆனா ஒன்னும் இல்லாத ஊனமுற்ற இந்த ஏழைக்கிட்ட தான் நிஜமான அன்பு, பக்தி, உபசரிப்புலாம் இருக்கு.
ஆமா, நாராயணனும் அகத்தியரும் அப்படியே மனசு உருகி போறாங்க. கவலைப்படாத மகனேன்னு சொல்லிட்டு அவங்க சக்தியால ஒரே நொடியில அங்க ஒரு பெரிய விருந்தே தயார் பண்ணிடுறாங்க. மலை மாதிரி சாப்பாடு குவியுது.
மாயையாலியா?
ஆமா, அந்த பக்தன் அப்படியே ஆச்சரியத்துல வாய் அடைச்சு போயிடுறான். ஐயோ, இது என்ன அதிசயம், இவ்ளோ சாப்பாடா, இது யார் சாப்பிடுவா, யாரும் இங்க வரமாட்டாங்களேன்னு பதறான்.
உண்மைதானே?
இவங்க, நீ போய் ஊர்ல எல்லாரையும் கூப்பிடு, உன் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க விருந்துன்னு சொல்லுங்கறாங்க. அவனு சந்தோஷமா ஓடுறான், எல்லாரையும் கூப்பிடுறான்.
ஆனா
ஆனா யாருமே வரல. அவனை ஏளனம் பண்ணாங்களோ இல்ல நம்பலையோ தெரியல. நாராயணன் மறுபடியும் வருத்தப்படுறார், நல்லத கூட ஏத்துக்க மாட்டாங்களே மனுஷங்கன்னு.
அப்போ அந்த சாப்பாடு?
அப்போதான் அகத்தியரும் நாராயணனும் தேவர்லோகத்திலிருந்து தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாரையும் அவங்க சக்தியால வர வைக்கிறாங்க.
நிஜமாவா?
ஆமா, அவங்க எல்லாரும் மனுஷ ரூபத்துல வந்து வரிசையா உட்கார்ந்து அந்த விருந்த சந்தோஷமா சாப்பிடுறாங்க.
அந்த ஏழை பக்தன் பார்த்தானா இதெல்லாம்?
பார்த்தான், அப்படியே மெய் சிலிர்த்து போய் நிக்கிறான். ஊர்க்காரங்க வெளியில இருந்து யார் இவங்க புதுசா, எவ்ளோ அழகா இருக்காங்கன்னு ஆச்சரியப்படுறாங்க. சில பேர் இந்த நொண்டிக்கு எவ்ளோ திமிரு பாத்தியான்னு பேசிக்கிறாங்க.
பொறாமை.
இதிலிருந்து அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, உங்க பக்தி உண்மையானதா தூய்மையானதா இருந்தா யார் ஏத்துக்கணும்னு இருக்கோ அவங்க ஏத்துக்குவாங்க. அதுக்கு சமூக அங்கீகாரமோ அடுத்தவங்க பேச்சோ தேவையில்ல. உங்க மனசு சுத்தமா இருந்தா தெய்வீக அருள் தானா வரும்.
விருந்தெல்லாம் முடிஞ்சதும் என்னாச்சு?
தேவர்கள்லாம் அவனை ஆசிர்வதிச்சுட்டு போறாங்க. அவன் உடனே ஓடி போய் அகத்தியர் நாராயணன் கால்ல விழுந்து, சாமி நீங்க யாருன்னே தெரியல, ஆனா நீங்க தெய்வங்க, என்னை விட்டு போகாதீங்கன்னு அழறான்.
அப்போ அவங்க
அவங்க உண்மையான உருவத்தை காட்டுறாங்க. ஒரு பக்கம் அகத்தியர், மறுபக்கம் சாட்சாத் திருமால்.
அந்த பக்தனுக்கு எப்படி இருந்திருக்கும்?
பேச்சே வரல அவனுக்கு. ஆனந்த கண்ணீர்ல நிக்கிறான். கடவுளே, என் வீட்டுக்கா வந்தீங்க, நான் செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட்டீங்களா, எனக்கு இந்த பிறவியே வேண்டான்னு மறுபடியும் கால்ல விழுறான்.
அப்புறம்
நாராயணன் சிரிச்சுக்கிட்டே அவனை தூக்கி நிறுத்தி அவனோட கால் ஊனத்தை ஒரே நொடியில சரி பண்றார்.
அவன் பூரணமா குணமாகி நிக்கிறான்.
வாவ், அற்புதம்.
அப்போ அகத்தியர் சொல்றாரு, பாத்தியா, உண்மையான பக்தியும் சுத்தமான மனசும் இருந்தா எந்த குறையா இருந்தாலும் பூர்வ ஜென்ம வினையா இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி கடவுள் உதவி நிச்சயம் கிடைக்கும். நாங்க யாராவது ஒரு ரூபத்துல வந்து உங்களை உயர்த்துவோன்னு.
அந்த பக்தன் பின்னாடி பெரிய ஆளா வந்ததா சொன்னீங்க.
ஆமா, அவர் பின்னாடி பெரிய அன்னசாலைகள் எல்லாம் வச்சு லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் செய்யற அளவுக்கு உயர்ந்தார்னோ, இப்பவும் அந்த புண்ணியத்தை தொடர்ந்து செய்துட்டு இருக்காருன்னு அகத்தியர் சொல்றார்.
அப்போ இந்த கதையோட நீதி மனசுதான் முக்கியம், அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. மன தூய்மை, அப்புறம் கொடுக்கற குணம், தாராள குணம். திருப்பதி பெருமாள் கைய பாருங்க, எப்பவும் குடுக்கற மாதிரி வரஹஸ்தமா கீழே தான் இருக்கு. கடவுள் கொடுக்க தயார், நாம தான் வாங்கிக்கிற தகுதியோட நல்ல குணத்தோட இருக்கணும்.
போலி பக்தி எல்லாம் வேணான்னு சொல்றார்.
ஆமா, கர்வத்தை விட்டுடுங்க, மத்தவங்கள குறை சொல்றத விட்டுடுங்க. உண்மையான ஞானி அமைதியா இருப்பான். அப்புறம் முக்கியமா அகத்தியர் பேரிலேயோ வேற சித்தர் சாமியார் பேரிலேயோ பணம் கேக்குறவங்க கிட்ட ஏமாறாதீங்க. உண்மையான அவங்களுக்கு பணம் பொருள் எதுவும் தேவையில்ல, அன்புதான் தேவைன்னு எச்சரிக்கிறார்.
அதனாலதான் புரட்டாசி சனிக்கிழமை அன்னதானம் ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
ஆமா, பசியோட இருக்கிற முடியாதவங்களுக்கு மனப்பூர்வமா எதையும் எதிர்பார்க்காம சுத்தமான மனசோட கொடுங்க. அப்படி கொடுத்தா அத நாராயணனே வந்து வாங்கிக்குவாருன்னு சத்தியம் பண்றார். இது வெறும் சடங்கல்ல, இது அன்பு, கடவுள்கிட்ட நேரடியா சேர்ற வழி.
நினைச்சு பாருங்க, அந்த ஏழை வீட்டுக்கு கடவுளே போன மாதிரி நாம கொடுக்கிற ஒரு வாய் சாப்பாட்டை ஏத்துக்க கடவுளே வரலான்னா அது எவ்ளோ பெரிய விஷயம்.
நிச்சயமா. அதனால நீங்க எல்லாரும் இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல உங்களால முடிஞ்சத சின்னதா இருந்தாலும் சரி, ஒரு ஏழைக்காவது அந்த பக்தனோட மனசோட கொடுங்க. அது தர்ற சந்தோஷமே தனிங்கிறாரு அகத்தியர்.
ஆக மொத்தத்துல நாம செய்யற செயலை விட அதுக்கு பின்னால இருக்கிற நம்ம மனசு, அந்த எண்ணம், அதுதான் கடவுளுக்கு முக்கியம். உண்மையான அன்பு இருந்தா கடவுளே நம்ம கிட்ட வருவார்னு இந்த கதை சொல்லுது.
கடைசியா ஒரு விஷயம், அகத்தியர் இந்த கதையை முடிக்கும்போது சொல்றாராம், இந்த புரட்டாசி அன்னதானத்துக்கு பின்னாடி ஆன்மீகம் மட்டும் இல்ல, சில அறிவியல் காரணங்களும் இருக்குன்னு. அது அப்புறம் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா? அது என்னவா இருக்கும்?
அதுதான் நம்மையும் யோசிக்க வைக்குது. நம்ம ஆன்மீக பழக்கங்களுக்கும் இயற்கைக்கும் உடம்புக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குமோ? புரட்டாசி மாசத்துல வர்ற சீதோஷ்ண நிலைக்கும் அன்னதானத்துக்கும் கூட சம்பந்தம் இருக்குமோ? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா. ரொம்ப ஆழமான அலசல் இது. பயனுள்ளதாவும் இருந்துச்சுன்னு நம்புறோம். இந்த நல்ல விஷயத்தை செய்யறதுக்கு இது ஒரு தூண்டுகோலா இருக்கும்.
நிச்சயமா.
மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம். நன்றி.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.